கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எல்லா வாக்குத்தத்தத்தையும் நமக்கு நிறைவேற்றி நம்மை வாழ வைக்கிற கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். யோசுவா இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்தில் கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து என்னென்ன வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்தாரோ அத்தனை வாக்குத்தத்தங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றினார். செங்கடலை கடக்க பண்ணுவேன் என்று சொன்னார், யோர்தானை கடக்க பண்ணுவேன் என்று சொன்னார், எரிகோவை மேற்கொள்ளுவீர்கள் என்று சொன்னார், பார்வோனுக்கு முன்பதாய் ஆசீர்வதிக்கப்பட்ட அதிகாரமுள்ள ஜனங்களாய் நிறுத்துவேன் என்று சொன்னார், அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண்பீர்கள் என்று சொன்னார், ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் விடுவிப்பேன் என்று சொன்னார், மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்துவேன் என்று சொன்னார். சொன்ன எல்லா நல்வார்த்தைகளையும் ஆண்டவர் அவர்கள் கண்களுக்கு முன்பதாய் நிறைவேற்றினார். அந்த ஆண்டவர் இன்றும் உங்களுக்காக உயிரோடு இருக்கிறார். கலங்காதிருங்கள். என்னென்ன வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு சொன்னாரோ அத்தனை நல்வார்த்தைகளையும் மங்களகரமாக ஆசீர்வாதமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி உங்களை எல்லா கண்களுக்கும் முன்பதாக மேன்மைப்படுத்துவார். ஆமென். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு காத்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சொன்ன மங்களகரமான நல்வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறுவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே சோர்வுகள் மாறி ஒரு உற்சாகம் பிள்ளைகளை நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.